என்ன பண்ற? உட்கார கீழே உட்கார எதுவுமே
குருவாயோ தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயோ தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். திருவேங்கடத்தில் அவள் அருள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில் அந்த ஸ்ரீரங்கத்தில்
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தான், பாரதர் வாழ் முடிக்க தன்னை எடுத்தான். பாண்டவர்க்கு
உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நான் படிப்ப கொஞ்சம் கீதம் என்ன பாடம்
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்ன என்ன கஷ்டத்துக்கு என்னன்னு தெரியுது. பெரிய மாதிரி கடிக்கிறான் போய் ஸ்கூல்.
டேய் என்ன வேலை இப்படி வா பண்ணி கட்டிங்க.
என்ன சாமி கட்டிங் சேவிங் வருகிறேன். சேவிங்
டேய் ஏன் முடி வெட்டினேன் அதெல்லாம் பொறுத்துக்குண்டாடி. ஆனா சேவிங் பண்ண பாடுறாடே, என் முகத்தை எங்க வச்சு பண்றது?
ஏய் ஜப்பான் சேவிங்க சார். அடிக்கிற எல்லாரும் கூடாது.
எவ்வளோ ஆச்சு?
தொழில் செஞ்சால் காசு கொடுக்கறதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா ஐம்பது
எவ்வளோ ஆச்சு? இருநூத்தி நூறு இருநூறு.
ஐம்பது கூத்து வேணாம். ஒரு பொண்ணா வேணாம்.
ராஜா பூவரச பேம்பஸ் ஆகுதுக்கு சீக்கிரமா போற.
அந்த ஆளு எத்த ஆச்சுன்னா மூஞ்சிலாம் கோயலாக போடும்.
எரிமலை எப்படி
ஏய் பேசாத கம்முன்னு நீ பார்த்து நேரு நோ வழி பண்ணிட்டு போற.
என்ன? நாடகம் முடியல எங்க பாருப்பா?
நான் ஆட்டத்துக்கு வரல இனிமே.
ஏன் என்ன விஷயம்?
நம்மளால வாங்க முடியாதப்பா.
இந்த சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
அவன் உங்க அம்மா கச்சேரி மாதிரி அடிச்சுக்கிறான்.
ஆ
எவன் வாங்க அடுத்த மனுஷனை கல்யாண செஞ்சு வச்சுக்கிட்டா
ஏன் நாங்களே கஷ்டப்படல?
என்ன கஷ்டப்படுறான்? உக்காந்து நீ கிக்க பக்க கிக்க பக்க கிக்க பக்க கிக்க பக்கன்றான். என்ன ஒருத்தர் டொக்கு போக்கு டொக்கு போக்கு டொக்குன்னு வச்சுக்கிறாரு. என்ன ஒருத்தர் ஜிங்டாங்னு போட்டுக்கிறான். வந்து வாங்கி பாரு, கஷ்டம் தெரியும். பா நான் என்ன சொல்றேன், மஞ்சனுக்கிறாரு நான் பட்டா நீ ஆடி நீ நீயா ஏய் யாரது உள்ளகாந்தா பாய். நானாக்கா உனக்கு அனு சண்டை வேணாம்.
ஆ அப்போ வரத்தால கம்பெனி வரல.
நானே கம்பெனிக்கு வரல. நீ நீ யாருன்னா வச்சுக்கோ.
அஞ்சு லட்சம் வாங்கி அஞ்சு லட்சம் கட்டிட்டு போயிடுமா?
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தனியா?
அஞ்சு லட்ச ரூபா என்னது
என்ன நான் பேசிக்கிறேன்,
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
பேச
நானே பேசிக்கிறேன்.
பெரிய லாடு லவ்வு தாஸ் பேசுவார்.
ஏன்னா உன்னை ஆரணி ரோஜா நாடகம் பண்றது கூட்டம் சேர்த்தது நான் தான் உன்னை.
தலையை தானே தானே வாங்கி கிடக்குறேன்.
டேய் தலா வாங்கத்த சொல்றேன், பணம் வாங்கத்த சொல்றியா?
நான் ஏன் ஏன் நானா வாங்கினேன் பணம்?
டேய் என்ன கேட்ட பெரிய
யாரை வச்சுன்னு பணம் கொடுத்தீங்க? பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்த? நான் கேட்டேன், பணத்தை நான் உங்க வச்சு தான் கொடுத்தேன்.
ம் சத்தியமாக உண்மை தாங்க. அந்த கங்கையம்மா புண்ணியத்தில் சொல்கிறேன், எங்கள் அம்மாவை வச்சுருந்தானே பணம் கொடுத்தேன்.
ஆமா ஆமா, நான் உங்க அம்மால வச்சு தான் கொடுத்தேன்.
ஏய் நீ எங்கள் அம்மாவை வச்சுக்கோ. ஐயோ கடவுளே, சி தலையை தர்றா பாய். எங்கள் அம்மாவை பக்கத்தில் வச்சுருந்தானே பணம் கொடுத்தேன்.
ஆமா உங்க அம்மால வச்சு தான் கொடுத்தேன்.
பணம் வேணுமா?
ஆ
போய் எங்கள் அம்மா சிவகாமி மயிறு புடுங்கு. என் மயிறு புடுங்காத போ.
நாங்க பணம் கொடுத்தலாம் அதை வந்து வேற புடுங்கணுமா?
போய் புடுங்குடா. என்ன கிடைக்குது?
கண்ணா ராஜா இப்படி வாமா.
என்ன என்னத்துக்கா
ஏய் ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் மோரைக்கிணறு பூவரசனால் பேருக்கு தெரியுது, நாள் ஊருக்கு தெரியுது.
அடி வந்து அடி வந்து
தீஞ்சிச்சுடா போ.
அருமையான சாப்பாடு நைட்டு எல்லாம் பேக்ல இறக்கி வச்சுட்டு ஆலகானமன் போ போயிட்டு அண்ணன் வந்து என்ன பண்ண பூவரசன் எங்க பூவரசனா இவன் வந்து மெல்லாந்தாச்சு பார்த்து வந்துடுறான். இவனை ஏய்ப்பு வண்டியில கூட்டாந்து பார்த்தா இவன் என்ன பண்ணான்?
அவன் என்ன பண்ணான் தெரியுமா? இருபத்தஞ்சு வடை எடுத்துன்னு வந்தான், ஒரு கவர் நிறைய.
அவன் அப்படியே போய் வீட்டுல போய்
உங்க வலியா இருக்கும் வயிறு என்னான்னு தரா பாய்.
அப்படியே வீட்டுக்கு போய் எண்ணெயில போட்டு மீன் அதை சாப்பிடுவான்.
ம் அது கூட விட்டுச்சா சாம்பிரா என்ன?
டேய் ஏண்டா நல்லா அருமையான சாப்பாடா சாப்பிட்ற, கடைசி வரைக்கும் குழந்தை ரசம் வாங்கிக்கல போர், அந்த கோழிக்கறியாவே போடுங்க சாப்பிடு.
டேய் என் வயிறு நான் நான் துண்ணுவேன். நீ நீ தூண்டுறது ஒன்று வேணான்னு சொன்னேன்னா
அப்படி சாப்பிட்ற. ஏண்டா இந்த தொழில் விட்டு போனா எப்படா போய் போய் எப்படா அந்த உலகத்துல வாழ்வேன்?
டேய் வேலையை பாடுறா வேணா. ஐயாவுக்கு ஏகப்பட்ட தொழில் கடுக்குது.
என்னடா சொல்ற?
கவர்மெண்ட் போஸ்டிங்கும் எனக்காக காத்து கடுக்குது.
அப்படியா?
நான் தான் வேணான்னு சொல்லிட்டு கூத்தாடி கிடக்குறேன்.
அவனுக்கு கவர்மெண்ட் வேலை வரல, கவர்மெண்ட் வேலை வந்து.
அடடா ஏண்டா ஏண்டா கவர்மெண்ட் வேலை வந்துச்சு, அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா?
என்ன
குத்துற வேண்டியது தானே அதை.
யார் அது பெருமாள் உண்டியில் போட்ட மாதிரி நினச்சி சொல்லு.
ஆனா நீ வேற ஒரு வருஷம் ஆகுதுப்பா.
கோயில்சாமிக்கு ஏழாயிரம் கொடுக்கணுமாமே.
நாம தான் அவனுக்கும்.
டேய் நீ நான மாமச்சான். சரி எப்படிதான் போய்ப்ப, எப்படிதான் போய்ப்ப?
என்னதா இந்த ஊர் தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போய் சொன்னு போவோம் போ.
ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, அந்த கிராமத்துல சாராய கடை இருக்கணும்.
ம் ஆமாம், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறான் பாட்டில் மேலே.
அப்பதான் சரி செழிப்பா இருக்கும் அந்த கிராமமே.
இதில் வேறு நூறுரூவா பெட்ரோல் போட்டு மூணு கிலோமீட்டர் போலூர் போய் வாங்கின்னு வரதாகுது. ஏம்மா நம்ம ஒம்பது இருந்துச்சுன்னா நம்ம குடிச்சு நம்ம பாட்டு பத்து கிடக்கலாம் இல்லை?
அப்படியா?
ஆ
டேய் நீ நான மாமன் மச்சான், நீ மட்டும் சாராய கடை வச்சு போயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தர வேண்டித்தானா?
ஏன் உனக்கு நீ இந்த தொழிலை விட்டுடு, முடியலன்னா செத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு, இந்த தொழில் விட்டுட்டு நீ என் கூட வந்துரு. உனக்கு பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன் உனக்கு.
டேய் டேய் எனக்கு பக்கத்துல சால்னா கடை, உனக்கு சாராய கடை, எனக்கு சால்னா கடை.
ம் ஆமாம், எஸ்.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
என்ன வேலை?
டேய், உலகால நாயகி செல்லி பார்த்தாயா?
ஆமா.
அனைத்து மறுபடி செய்து கஜனாவுக்கு வந்து விட்டது.
ம்
ஆடாடாடா, செல்லி வாதத்தை வார்த்தாயா சேராகவும் சேர்த்து முன்னாக காத்திருக்கிறது.
காற்றலைக்கிறது
ஏனென்றால் சேற்றில் இறங்கி நடுநட்டை களை பறித்ததால் இவள் பூ போன்ற பாதல் அனைத்தும் சேரும் சகதியுமாக சேர்த்து புண்ணா காய்ச்சலிக்கிறது.
படுத்ததால் அதான ஏய்
ஒரு நேரத்தில் எனக்கு வச்சாடா அவர் பேரு சந்திரசேகர் ஜமீன்.
பேரு ஜாமீன்
எப்போது மந்திரிக்குள்ளே கரத்தோட்டு எடுத்த அகோர் உருவத்தை பெற்றாயோ சந்திரசேகர் ஜமீனார்தனி இன்று முதல் சந்திரசேகர நாயனார்.
பற்றாயோ நீ நைனால்
சந்திரசேகர நாயனார் எனக்கு வச்சா பேரு. இவளுக்கு நான் வைக்கிற பேரு. டேய், இவள் பாதத்தை பார்த்தாய் சேராக சேர்த்து முன்னாக காத்திருக்கிறது. ஆகினால் இவள் சாதா செல்லி கிடையாது. இன்று முதல் சேத்திக்கால் செல்லி, சேத்திக்கால் செல்லி, சேத்திக்கால் செல்லி. இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்திக்கால் செல்லி என்று பெயராகப்பட்டது. வருங்காலத்தில் பாமர மக்கள் அனைவரும் அறிய வேண்டும். இந்த சந்திரசேகர் நாயனார் சூழப்பட்டது என்று. இந்த சேத்திக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருத்துவ மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா சேத்திக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கும்.
ஐயா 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 ஐயா
செண்பகமே செண்பகமே
என் பொதிகை சந்தனமே.
தேடி வந்தோர் என் மனமே தேடி வந்தார் சம்மதமா. சிரிக்காதீங்க. மாட்டை எல்லாம் இப்படி நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாற்றுறோம். நாங்கள் காலையிலே இந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டிக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கியா மில்க் நம்ம இந்த ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சு அடிச்சா ருசியாக இருக்கும். ஏய், நேற்றுக்கு வராது முதிங்கால ஏந்து.
ஆமா, இவன் தான் முதல் பால் கணுக்குட்டி கொடுப்பான், நம்மளாம் நாய்க்குட்டி பூனைக்குட்டி கொடுப்போம். டேய்,
என்ன சாமி?
ஐயா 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 வாயிலே போச்ச வாட பையா டேய் ஒன்ன மணியிலடா டேய்
என்ன நான் உன் தாலி அறக்கும். நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், செத்துடுறான்ட்டேன் நான்.
யாரா அறுத்த அப்புறம்
ஆனால் கோஞ்சாமி ஆட விடுவோம். என்ன பண்ணுறது?
ஐயா டேய் பையா அடி வயசுல கத்துனா அப்பயும் தொண்டை குரல் வர மாட்டேந்திரா.
அவன் ஆடி கிடப்பான். என்ன
என்னன்னு பாடுறா டேய், தொண்டையில என்ன இருக்குன்னு பாடுறா.
என்னாச்சு சாமியா? தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
ஓ தொண்டையில் கிச்சு இருக்கிறதா?
எஸ், ஆமா.
டேய் டேய், எதனா சொல்லுடா, மருந்து இருந்தா சொல்லுடா.
சத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க தான் விளம்பரம்.
விக்ஸ் மாத்திரையா?
செக்ஸ் மாத்திரை இருக்குது.
இல்ல, ஞாபகம் இல்லாத வந்துச்சு.
ஐயா டேய் பையா போச்சா
என்னடா என்னடா ஏய், என்னன்னு காட்டா?
டேய் பச்சிக்குதுடா.
என்ன பீ துண்டியா? பிரியாணி பிரியாணிங்க.
ஏன் நாரி என் மனைவர் இருந்தா நேரம் வேலை வேலைக்கு அரசு சமைச்சு சமைச்சு போட்டுருக்கிறேன். என் மனைவி இல்லையடா, என் மனைவி இல்லையே. கேட்டாலே இந்த தெவிடியா கேட்டாலே தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்புறப்பட்ட பெண்ணை நான் அப்படி கொடுத்தால் உன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து உன் மனசு நினைச்சு நான் செய்து முடிப்பு சொல்லலாம். இந்த தேவடியா வார்த்தையை கேட்டு ஏன் அன்பு மனைவி ஆசை மனைவி மருதக நரபலி கொடுத்து ஏய் செல்லு என் மனைவி தான் செஞ்சிருப்பால. எங்கடி சாப்பாடு?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாதுடா.
சாப்பாடு செய்ய முடியாதா? இந்த வார்த்தை கேட்பதற்கா உனக்கு நரபலி கொடுத்தேன். ஹாடி பாவி, இந்த கல்லுக்கு மஞ்சளும் குங்கும தீபாவளி செய்தனே. அப்படி என்றால் இது தெய்வமா? இது தெய்வமா? கிடையாது, இது வெறும் கல்லு.
கோவிந்தா! பெரியவர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி. மூணு செங்கில மூணு தேங்காய் உடைச்சிருக்காருன்னா இந்த மந்திரத்திலே சித்து வேலை சொல்லுவாங்க. கேரளா மாநிலத்தை ஆலங்குழா என்ற ஒரு இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த அந்த தம்பி கத்து உணர்ந்தார். இது மட்டும் இல்லாமல் கந்தன் கார்கோட நாடகத்தில் நேற்று அந்த நாடகம் தான் ஆண்டோம். கந்தன் கார்கோடு தான் அந்த நாடகத்தில் மோடி வைப்பது மோடி எடுப்பது அந்த மந்திர அந்த சித்து வேலைகளை அந்த தம்பி தான் செய்வாங்க. திரும்ப ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க ட்ரிபிள் முடிச்சுக்காரு, பிஏ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு படித்த ஒரு பட்டதாரி இந்த நாடகத்தில் இப்படிப்பட்ட ஒரு கடுமையான காட்சி செய்து நல்லா உழைக்கிறார்கள். அவர் கொஞ்சம் எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி நன்றி. இல்லை காசு கொடுத்தாங்க. இதே நமது கிராம
மூணு செங்காலு மூணு தேங்காய் வச்சான் அவனுக்கு துட்டு குத்திடுறாங்க. உன் முள்ளாடி வேறு ஒரு என் ஜக்காத்தியான்னு ஒரு பத்து ரூபாய் கூட இல்லை. ஊரில் மஞ்சாச்சுன்றதே கிடையாது.
எவ்வளவு வேணா? எவ்வளவு வேணா?
என்னாச்சுன்னா நீ ஆம்பளை கிடையாது.
வேணாண்டாடி வா. ஏய் குழந்தை எனக்கு கொடுங்க வா.
டேய் அது அவன் யாரோ பார்க்கறதுக்கு வந்துடுறான். நீ யாரா துட்டு கொடு ஓட்டுறா.
வா. ஏய் குழந்தை காசு கொடுக்க வத்தான்.
ஏ காசு வச்சுறாரா டேய்
குடும்ப மாமா வா வா சொல்றது வா.
டேய் ஐயோ உட்காருமா போய் உட்காரு. அதுக்காக யாரோ பார்க்கறதுக்கு வந்து அதுக்கிட்ட துட்டு கொடு துட்டு கொடு.
டேய் வளர் மாட்டோம். இவன் கையில சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு நாம உயிர் வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து என்ன சொல்ல தெரியுமா? உன் ஆழத்திலே சார் உன் ஆலயத்திலே பக்தர் கொட்டு மனைவரும் பெண்கள் என்ன செய்கிறார்கள்? தொட்டு தாலி கட்டி கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈண்டெடுத்த மகன் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும், குழந்தை வர வேண்டி திருமணத்தாரை நீங்க எத்தனை வேண்டுதலுக்காக உன் ஆலயத்தினுடைய வாயிற்படி வெளியே நின்று தன் மடியேந்தி மடிக்கணிக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கையை வேண்டுதல் என்ற பெயரில் உனது ஆலயத்தில் இருக்கக்கூடிய உன்னிலை செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாக உலகால நாயகி விளங்கக்கூடிய செல்லியப்பட்டோர் இந்த பாமர மக்களிடத்தில் சென்று மடியேந்தி மடிக்காணிக்கை பெற வேண்டும். பாமர மக்களும் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர வேண்டும். குடும்பத்தில் சுவனைத்து நடக்க வேண்டும். மனதெண்ணி உனக்கு ஆளுக்கு அஞ்சோ பத்தோ போடாயிரம் போடிய போக அங்கே சொன்னாய்.
போக முடியாது, முடியாது.
என்ன நீ விட்டு விட்டே ஓடுவாய்,
கோவிந்தா அண்ணா,
நீ விட்டு விட்டே ஓடுவாய். ஓடு ஓடு ஓடு.
கோவிந்தா கோவிந்தா அண்ணா அண்ணா.
Silent silent. அம்மா, இந்த செல்லி அம்மா உங்ககிட்ட மடியேந்தி வராம்மா ஐயா. ஏன்னா இந்த செல்லி எந்த குறை இருந்தாலும் நினச்சிக்கிட்டு இந்த செல்லி அம்மனுக்கு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபா அஞ்சோ பத்தோ கையில் கிடைச்சது நீங்கள் போடுங்க. எந்த குறை இருந்தாலும் நினச்சிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த குறையெல்லாமே நீங்கள் விடும் ஐயா. அம்மா எல்லாருமே போடுங்க தயவுசெய்து. இன்னும் பகவான்லாம் இருக்கிறாரு. எல்லாரும் உட்காந்து அமைதியாக ஆட்டம் பார்க்கணும். இப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதேமாரி இருக்கணும். இப்போ யாருன்னா இப்போ த தார்பாயோ தலைகாணியோ பாய் எடுத்துன்னு வீட்டுக்கு போனீங்க, மறு பெரு மண்ணோலி பாம்பாக தான் போடுறப்பீங்க. சொல்லிட்டேன் நான். யாரும் போகக்கூடாது.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயாம் மரணத்தின் தன்மை சொல்வே மானிடரான்மாம் மரணமேதாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை.
கையில வச்சு அஞ்சோ பத்தோ போடுங்க. அப்படியே உக்காருங்க, வருவாங்க. அப்படியே உக்காருங்க.